எங்க அம்மா பண்ணதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? எதுக்கு இவ என்கிட்ட ஃபோன் எடுக்காம இப்படி முகம் காட்டாம இருக்கான்னு தெரியல. ஷோ.
நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு. நான் ஊத்தி வச்சேன் மில்லியே டொடன் டொடன் டொய், நான் ஊத்த போறேன் வெள்ளியே டொடன் டொடன் டொய். ஏ கதவு துருடிக்குள்ள கத்திரிக்கா.
அவன் அவன் என்ன காண்டுல இருக்கான்? இந்த ஆளு மட்டும் ஏன் இப்படி இருக்கானே தெரிய மாட்டேங்குது.
ஏ சும்மா ரன்னே, அடியே சும்மா ரன்னே, கதவை தொரடி ஏ குந்தா நீ.
யோ லூசு,
லூசா?
வீடு என்ன அங்கேயா இருக்கு? அங்க போய் கதை துற கதை துறன்னு இருக்க.
தடி மைசன், மைசன் மன்னிச்சிடுங்க மைசன், ஏதோ தெரியாம நடந்துருச்சு. நீங்க எப்ப இங்க வந்தீங்க மைசன்?
அங்க இருந்து ஆடிக்கிட்டு வந்தல்ல சிங்காரி சரக்குன்னு, அப்ப இல்லைன்னு இங்கதான் உட்காந்துருக்கேன்.
புரியல, புள்ளைய பத்தி வைடினா தொல்லைய பத்தி விட்டுருக்கா பாரு. ஐயோ, இவன் சும்மாவே ஓட விட்டு அடிப்பான். இதுல வெளியே தான் உட்காந்துருந்தானா? ஆட்டத்திலையும் பாட்டத்திலையும் இவன் வெளியே உட்காந்துருந்ததை பார்க்காம வந்துட்டனே.
ஊர் உலகத்துல திங்கிற சாப்பாடு விலை ஏறிக்கிட்டு போகுது, தங்கத்தோட விலை ஜட்டு வேகத்துல போய்கிட்டு இருக்கு. ஆனா நீ இன்னமும் இந்த குடிய விடுற மாதிரியே தெரியல.
மைசன், நான் விட்டாலும் இது என்ன விட மாட்டேங்குது மைசன்.
நான் ஒண்ணு விடுறேன், எப்படி அது ஒண்ணு விடுதுன்னு பாக்குறியா?
மைசன், இதுல கொஞ்சம் இருக்கு மைசன், அதை முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் நீங்க தூக்கி வீசுங்க. ஏன்னா விலை ஏறி போச்சு மைசன்.
ஐயோ, கம்முன்னு போயா, நீ வேற கடுப்பேத்தாம போ, உள்ள போ.
மைசன், இப்ப நீங்க சிரிச்சீங்க தானே?
ஐயோ காமெடி பண்ணாதயா, போயா.
பாட்டலுக்கு 10 ரூபா, பாட்டலுக்கு 10 ரூபா, பாட்டலுக்கு 10 ரூபா, பாட்டலுக்கு 10 ரூபா. ஏ மைசன் சிரிச்சிட்டா, மைசன் சிரிச்சிட்டா.
யோ லூசு, என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க?
மைசன், எப்ப பார்த்தாலும் என்கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுவீங்க, முகத்தை முகத்தை காட்டுவீங்க. முதல் தடவை நீங்க சிரிச்சிருக்கீங்க, அதுதான் மைசன்.
யோ போயா, உள்ள போ.
மைசன், நீங்க சிரிக்கும் போது எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? அந்த சிரிப்போட ஒரு 200 ரூபா மட்டும் கொடுத்தீங்கன்னு வைங்களே, அப்பாவும் உங்களுக்கு போட்டி போட்டு சிரிப்பேன் மைசன். ஒரு 200 ரூபா தரீங்களா?
இடுமா அந்த உருட்டுக்கட்டைய.
ஐயோ!
போயால கொஞ்சம் இடம் கொடுத்தா அப்படியே மலையிலேயே ஏறுவிய, போயா. என்ன சென்மோனே தெரியல சாமி. இந்த ஆளு பிறக்கும்போது யாருதான் சேனப்பால் வச்சதுன்னு தெரியல. அடிச்சாலும் புத்தி வர மாட்டேங்குது, உதச்சாலும் புத்தி வர மாட்டேங்குது, திட்டுனாலும் புத்தி வர மாட்டேங்குது. சரியான சொரண கட்ட மனுஷனா இருக்கிறதே.
இந்த ஆள்லாம் எப்படிதான் எனக்கு அப்பன்னு வந்தானே தெரிய மாட்டேங்குதே. ஐயோ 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 ஐயோ, முடியல சாமி. எல்லார் வீட்லயும் தான் இருக்காங்க பசங்க அப்பான்னு. எவ்வளோ அப்பாக்கள் எல்லாம் இவ்வளோ பொறுப்பா இருக்காங்க, பிள்ளைங்க அவ்வளோ அராத்தா இருக்காங்க. அவங்கள திருத்த முடியாம அவங்க சலிச்சு போறாங்க. எனக்கு அப்படியே ஆப்போசிட். நான் பொறுப்பா இருக்கேன், எனக்கு வாச்ச தகப்பன் இவ்வளோ பெரிய டூமாங்குழியா இருக்கு. இதை வச்சுக்கிட்டு என்னதான் பண்றது?
ஒரு நாள்ல ஒரு நாள்.
4-5 பேர் மாத்திரை கலந்து போட்டு கொடுத்துட்றேன் பாத்ரூம்ல கடைன்னு. அப்பதான் நீ எல்லாம் அடங்குவ.
வேணாண்டி தனலட்சுமி, எதுக்கு நீ ஆசையை வளர்த்துட்டு பின்னாடி அது நடக்கலைன்னா மனசுக்கு அது ரொம்ப கஷ்டமாக போயிடும். அவங்க அம்மா தான் பட்டுன்னு நெத்தியில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்களே, அத்தை பிள்ளை தானே, அதுக்கப்புறம் உன்னை எப்படி கட்டி வைப்பாங்க? அதுவும் இல்லாமல் நம்மளோட தகுதி என்ன, அவன் தகுதி என்னன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அவனுக்கு வீடுன்னு இருக்கு, ஒன்றுக்கு ரெண்டு. ஆனால் நமக்கு இருக்கிறதுக்கு சொந்தமாக ஒரு வீடு இல்லை. அவனுக்குன்னு அவங்க அம்மா அப்பா ஏதோ சேர்த்து வச்சிருக்காங்க, ஆனால் எனக்குன்னு என்னத்தை சேர்த்து வச்சிருக்காங்க? நம்ம தகுதி எரிஞ்சுதான் நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கணும். தகுதிக்கு மீறி ஆசைப்படக்கூடாது.
ஏங்க சாப்பிட வாங்க.
என்ன அதுக்குள்ள எல்லாம் செஞ்சிட்டியா?
ஆ ஆமாங்க, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். உட்காந்து சாப்பிடுங்க.
எல்லாம் கோயிலுக்கு நடந்தே போயிட்டு நடந்தே வந்தோம். எனக்கே கால் வலி பின்னு பின்னுன்னு பின்னுது. அவ்வளவு தூரம் நடந்து போயிட்டு வந்துட்டு எப்படி வீட்டுல வேலை செஞ்ச? கடையில ஏதாவது வாங்கிட்டு வந்தாவது நான் கொடுத்துருப்பேன்ல.
ஆமாம் ஆமாம், கடையில் வாங்கி சாப்பிட்டா என்னத்துக்கு ஆகுறது?
ஏண்டி எத்தனை நாளா குடிச்சே அழிச்சேண்டி. குடிச்சு அழிக்கிறதுக்கே அவ்வளோ காசு செலவு பண்ணு, வீட்டுல பிள்ளைங்களுக்கு வாங்கி போறதுக்கு செலவு பண்ண மாட்டேனா?
ஐயோ அப்படியே அடிக்கிறாங்க. இப்போதான் உங்களுக்கு புதுசாக கல்யாணம் ஆனிச்சு, வெள்ளஞ்சுக்கிட்டு கிடக்குறாங்க. ஐயோ என் வயிறு வாயெல்லாம் எரியுது. என் புள்ள தான் பாவம் அந்த ஆளுக்கிட்ட மாட்டிக்கிட்டு அம்புட்டு கஷ்டப்படுறா. இவ என்னத்தை சுக்குப்பொடி போட்டு வச்சிருக்கான்னு தெரியல. என் பையனை இப்படி மாற்றி வச்சிருக்காளே. ஒரு காலத்துல என்ன வேணுமா ஏது வேணுமான்னு கேட்டு கேட்டு எனக்கு வாங்கி கொடுப்பான். இன்னைக்கு நம்மளை கண்டுக்க கூட மாட்டிக்கிறான். காலையில கோயிலுக்கு போயிட்டு வந்தானுங்களே, ஏதாவது வாங்கிட்டு வந்தாங்க? ஒன்றும் வாங்கிட்டு வராம வெறுங்கை ஆட்டிக்கிட்டு வராங்க. இன்னைக்கு பொண்டாட்டி வேலை செய்யறானா, அதனால நான் இதை வாங்கிட்டு வந்திருப்பேன்லன்றான்.
இதில் என்னங்க இருக்குது? நான் என்ன இன்னைக்கு நேற்றை சமைக்கிறேன்? எப்போயிலேருந்து சமைச்சிக்கிட்டே தான் கிடக்கிறேன், அடுப்படியிலே தான் கிடக்கிறேன். முதல்லையாவது விறவடுப்பில் சமைச்சேன். இப்போ கேஸ் அடுப்பு தானே, அதான் நிமிஷத்தில் ஆயிடுது. அதான் டக்குன்னு செஞ்சிட்டேன்.
பத்திரகாளி, எனக்கே ஆச்சரியமா இருக்குடி. எனக்கெல்லாம் 2 மூட்டைய சிமெண்ட் தூக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரத்துல மூச்சு வாங்கிரும். அதுக்கப்புறம் ஆளை விட்டு ஏத்துவேன். அவனுங்க ரெண்டு ரெண்டு மூட்டையை இறக்கி விட்டு உக்காந்துருவானுங்க. நீ எப்படிதான் இவ்வளவு வேலையும் மாங்கு மாங்குன்னு செய்யறேனே தெரியல. என்னத்துக்கும் காலையில வீடு வலிச்சு துணிமணி துவைச்சு சாப்பாடு கிண்டி எல்லாத்துக்கும் தண்ணி காய வச்சு அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு வந்து மறுபடியும் பாத்திரம் மண்டத்தை கழுவி குழிப்பணியாரத்தை ஊத்தி சட்னி அரைச்சு ஏம்மா சொல்ற எனக்கே மூச்சு வாங்குது. நீ எப்படிதான் இவ்வளவு வேலையும் செய்றியோ தெரியல போ.
நான் மட்டுமா செய்கிறேன்? ஒவ்வொரு வீட்லேயும் குடும்பத்து பொண்ணுங்க இதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏதோ நாங்கள் செய்கிறது உங்களுக்கு புரிஞ்சா சந்தோஷம்தான். சரி சரி, காய்ஞ்சிரும், நீங்கள் சாப்பிடுங்க. நான் போய் குழிப்பணியாரம் ஊத்துறேன்.
டா, நீ எம்புட்டு வேலை தான் செய்வ, நீ உக்காரு, நான் போய் ஊத்திட்டு வரேன்.
ஆடா என்னங்க நீங்கள், நான் அதெல்லாம் ஊற்றிக்குவேன். நீங்கள் போய் உட்காந்து சாப்பிடுங்க முதல்ல. சாப்பிட சாப்பிட டக்கு டக்குன்னு நான் எடுத்துகிட்டு வருவேன்.
அட நீ உக்காரு, எம்புட்டு வேலையை தான் நீயும் பாப்ப.
அடடடடடடடா, இது என்னடி இது புது கூத்தா இருக்கு.
புருஷன் முன்னாடி கொஞ்சம் சந்தோஷமாக பேசிடக்கூடாது. பொசு பொசு பொசுன்னு தான் வரும் இந்த கிழவிக்கு. ம் இழுக்கிறத பாரு. இதுவே இவங்க புள்ள மட்டும் மாப்பிள்ளையோட சந்தோஷமாக இருந்தால் நல்லா குளு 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 குளுன்னு இருக்கும். மரும பையன்கிட்ட பேசுனா அப்படியே திக்கு திக்கு திக்குன்னு தான் எரியும்.
என்னம்மா?
ஏண்டா இத்தனை நாள் வரைக்கும் நானும் தான் அடுப்படியில கடந்து வேலை செஞ்சேன். ஒரு நாள் வந்து ஒரு வேலை பார்த்திருப்பியா? இன்னைக்கு என்னமோ பொண்டாட்டி வேலை செய்யறாளாம், உனக்கு துடிக்குதோ?
ரொம்ப இழுக்காதீங்க.
நீ கம்முனு இரு. ஏமா நாங்க தான் கோயிலுக்கு போயிட்டு வரோம், வீட்டுல தானே இருக்க. சரி வரவங்க பசியோட வருவாங்க, ஏதாவது செஞ்சு வைப்போம் அப்படின்னு ஏதாவது உனக்கு இருக்குதா? எப்ப பார்த்தாலும் உக்காந்தே சலிக்கிற, கேட்டா உடம்பு முடியாது உடம்பு முடியாதுன்னு. திங்கிறதுக்கு மட்டும் முடியுது.
நல்லா நாலு போடு போடுங்க.
ஏண்டா நான்லாம் எதுவும் செஞ்சு கொடுக்காம தான் இம்புட்டு பெருசா நீ வளர்ந்துருக்கியா சொல்லு? அப்பதான் விறவடுப்பு, இப்ப கேஸ் அடுப்புல தானே சமைக்கிறா, அதுக்கு என்னமோ துடிக்கிற?
ஏமா நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு வேலையும் செய்யறது இல்ல, நல்ல கிழவி கணக்கா உட்காந்து தின்னுக்கிற படுக்கிற திங்கிற படுக்கிற. பொறணி பேசுறதுக்கு உன் புள்ள வீட்டுக்கு ஓடிடுற. மருமகளுக்கு ஒரு வேலை செஞ்சா உனக்கு வலிக்குது. பாவம் தானே அவளு, எம்பிட்ட வேலை செய்வா.
ஏண்டா என்னமோ இந்த வீட்ல மட்டும் தான் மருமக வேலை செய்யற மாதிரியும் மத்த எல்லா வீட்லயும் மருமகளுக்கு வேலையே செய்யாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. மருமவளா போனா வேலை செஞ்சுதான் ஆகணும், அதுக்கெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன் நானும் தான் ஒரு வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்தேன், ஏன் நான் வேலை செய்யாம உன்னைய வளர்த்தெடுத்தேன்? ஏன் காலம் முடிஞ்சிருச்சு, இனி அவத்தான் எல்லாம் செய்யணும். அத ஒரு பெரிய விஷயமா பேசிக்கிட்டு இருக்கான்.
உங்கள்ட்ட மனுஷன் பேச முடியுமா? தடிமாடு வேற. டேய் போனை வச்சுட்டு வந்து சாப்பிடுறா.
அங்க திட்டமில்லைன்னா என்கிட்ட வந்து திட்டுப்பா.
எட்டிக்கிட்டு மிதிச்சேன்னு வையி, வந்து சாப்பிடு. எத்த தாய் இப்படி கஷ்டப்படுறாளுன்னு ஒரு இது இருக்கு. ஒரு வெங்காயத்துல லாக்கி இல்ல, கையில போன் இருந்துச்சுன்னா போதும். இரு இரு, அந்த கையை ரெண்டு அப்படியே கட் பண்ணி நாய்க்கு வீசி போடுறேன்.
தனலட்சுமி சாப்பிடவாமா?
எனக்கு வேணாம்மா, நீங்க சாப்பிடுங்க, எனக்கு பசிக்கல.
தனலட்சுமி வாமா சாப்பிட.
மா எனக்கு வேணாம்மா, நீங்க சாப்பிடுங்கம்மா.
இவர் அங்கிருந்து நடந்தே வந்தோம். பசி பசி நீங்க இப்ப பசி இல்லையா? குழி பணியாரம் தான் ஊத்திருக்கேன், சாப்பிடு வா.
மா எனக்கு பசிக்கலம்மா, நீங்க சாப்பிடுங்கம்மா.
என்ன பசி இல்ல? எதுக்கு பசி இல்ல? இப்ப
பா பசிக்கலப்பா.
உங்க அம்மா கஷ்டப்பட்டு ஊத்தி வச்சிருக்கிறா. இந்த சாப்பாட்டுல இல்லாம எத்தனையோ பேர் எப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஆக்கி வச்சு திங்கிறதுக்கு வலிக்குது. எவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கா.
பா பசிக்கலப்பா, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
எங்க அக்காவே நெட்டை கழட்டி விட்டாங்கன்னு கவலையில இருக்கு. இதுல இதுங்க வேற சாப்பிடு சாப்பிடுன்னு வேணாம்னு சொல்றவங்களுக்கு வம்படியா ஊட்டி விடுறாங்க. வேணும்னு கேட்கறவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க.
சாப்பிடுமா, ஆக்கி வச்சுப்புட்டு இப்படி வேணாம் வேணான்னா எப்படி?
ஒண்ணு வேணாம்னா முதல்ல சொல்லணும். நீங்க பாட்டுக்கு இருந்துகிட்டா அவ எல்லாத்தையும் செஞ்சு கொட்டிக்கிட்டு இருக்க முடியுமா?
புள்ள எதுக்கு திட்டுறீங்க?
திட்டாம இருக்கவும் தான் அப்ப எதுவும் கண்டுக்க மாட்டான்றதுனாலதான் எல்லாத்துக்கும் குளிர் விட்டு போயிருது. அப்ப புடிச்சனாதான் சரிப்பட்டு வரும் போல இருக்கு. எடுத்து சாப்பிடுதா.
எனக்கு வேணாம்ப்பா, எனக்கு பசிக்கல.
பாத்தியா எவ்வளவு திமிரு பாத்தியா? அப்ப நான் சொல்றேனே செய்வோன்ற ஏதாவது இருக்கு.
விடுங்க, சின்ன புள்ள, அவ பசிக்கலன்றால அப்புறமேட்டுக்கு பசிச்சா சாப்பிடுவா. நீங்க சாப்பிடுங்க.
வீட்டுல யாரும் என் பேச்ச கேட்கறது இல்ல. ஏதோ பொறுப்பா இதுதான் இருக்குன்னு நினைச்சேன். அந்த பிள்ளையும் வர வர தான் இந்த தடிமாடோட சேர்ந்துக்கிட்டு இப்படியே தான் ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. பாரு, இனிமே நீ எல்லாத்துக்கும் சமைச்சு போட்டுக்கிட்டு இருக்காத. வேணும்னா அவங்க செஞ்சு சாப்பிடட்டும், சரியா?
சரி நீங்க சாப்பிடுங்க, கத்தாம சாப்பிடுங்க.
எல்லாம் உங்களுக்கு இருக்கும்போது தெரியாதுடா உங்க அம்மாவோட அருமை. உங்க அம்மா இல்லாத போது தான் இந்த வீட்டுல உள்ள எல்லாத்துக்கும் அவ அருமை தெரியும்.
இத்தனை நாளா இவரே இப்படித்தான் இருந்தாரு. இன்னைக்கு ஞான உதயம் வந்துருச்சான், அதனால நம்மளை கழுவி ஊத்துறாரு.
அப்பா அம்மா
அம்மா இருக்க, நல்லா இருக்கியா?
என்னம்மா ஏன் அழுவுற? அழாத. என்னம்மா மருமகளே, என்ன ஆச்சு?
அது ஒண்ணும் இல்லைங்க, பொண்ணு இத்தனை நாளா நீங்க அங்க இருக்கவும் இங்க தனியா இருந்தாங்கல்ல, அதான் கொஞ்சம் உங்களை தேடிடுச்சு போல. அதான் பொண்ணு அழுவுது, வேற ஒண்ணும் இல்லை. வேற அழக்கூடாது, அப்பா அம்மா வந்துட்டோம்ல, அழக்கூடாதுமா, அழாத, சரியா?
உங்க ரெண்டு பேர்த்தையும் ரொம்ப மிஸ் பண்ணேன்.
சரிதாம்மா, சரி சரி, அழாத. வந்தவனை நிக்க வச்சுட்டே பேசுறமா, உட்கார வச்சு உட்காருங்க.
அத்தை மாமா
வாங்க மாப்பிள்ள, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களாப்பா?
நல்லா இருக்கேன். வாரேன்னு சொல்லவே இல்லை.
காலையில பொண்ணுகிட்ட சொன்னமே, உங்கள்கிட்ட சொல்லலையா?
இல்லைங்களே.
2-3 வாட்டி உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், நீங்கள் ஃபோனே எடுக்கலை. அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்?
அது ஒன்றும் இல்லை, வேலை பிஸி, அதான் ஃபோன் எடுக்க முடியல. நம்ம டிரான்ஸ்போர்ட் வேற ஆரம்பிக்கணும்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அதனால வண்டி எல்லாம் நல்ல கண்டிஷனாக இருக்கான்னு பார்க்கறதுக்கு அங்கே இங்கே அலைய வேண்டியதாக இருந்துச்சா, அதான்
வண்டியெல்லாம் அமைஞ்சிருச்சாங்க மாப்பிள்ள?
பார்த்துட்டே இருக்கேன். ஒரு டோட்டலாக ஒரு 10 வண்டி பக்கம் தேவைப்படுது. இப்போ 3 வண்டி தான் அமைஞ்சிருக்கு இன்னைக்கு அலைஞ்சு திரிஞ்சதில். அதுவும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு, அதனால கொஞ்சம் லேட் ஆகுது. பார்ப்போம் எப்படின்னு.
தோணையும் அகலக்கால்லாம் வைக்க வேணாம், சரியா? முதல்ல ரெண்டு எப்படி ஓடுதுன்னு பாரு, அதுக்கப்புறம் மத்ததை கொஞ்சம் கொஞ்சமா பெருக்கு. மொத்தமா எல்லாத்தையும் விடணுமா?
இது டிரான்ஸ்போர்ட் பா, இதெல்லாம் இப்படிதான், உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, கம்முன்னு இருங்க.
சரி கம்முன்னு இருங்க. அவன் தான் அந்த விஷயத்தை பற்றி பேசினா மூஞ்சி லட்ச மாதிரி பேசுகிறாங்க.
இல்லடி, அவன் நல்லதுக்கு.
வேண்டாம், கம்முன்னு இருங்க.
சரி வாங்க, உள்ள போய் பேசிக்கலாமாமா, உள்ள வாங்க.
அவன் நல்லதுக்கு சொன்னா கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான்டி. எடுத்தோடனே அகலக்கால் தான் வைக்கணும்ன்றான். ஒரு வண்டியை எடுக்கணும், அதை நல்லா மெயின்டைன் பண்ணி ஓட்டுறதுக்கு ட்ரைன் பண்ணணும், அதுல இருந்து நமக்கு எப்படி லாபம் வருதுன்னு தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் ரெண்டாவது வண்டி வாங்கணும், அதுக்கப்புறம் அது ரெண்டுலயும் வர வருமானத்தை வச்சு மூணாவது வாங்கணும்னு யோசிக்கணும். இப்படி எடுத்தோடனே இப்படி அகலக்கால் வச்சா ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு கடைசியில என்னத்துக்கு ஆகுறது?
அதான் உங்ககிட்ட இருந்து 10 ரூபா கூட எனக்கு வேணாம், எனக்கு என் மாப்பிள்ளை செய்வார் அப்படின்னு சொல்லிட்டான்.
பணம்டி.
நம்ம இனி என்ன பண்ண முடியும்?
இங்க பாரு, பொண்ணு கொடுக்க வேண்டிய இடத்துல பொருளை வச்சா பரவாயில்ல, அந்த இடத்துல பணம் காசு இது பண்ணா நாளைக்கு அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனைனா நம்ம புள்ள வாழ்க்கை இதா இருக்கும். என்ன ஒண்ணும் நான் சொல்றதுக்கு இல்ல.
பாருங்க, மலை ஏற போனாலும் மச்சான் தெய்வம் வேணும். இப்போ அவனுக்கு ஒரு மச்சான் இருக்க போக தான் இப்போ அவங்க வந்து உதவுறேன் எல்லாமே பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. யார் பண்ணுறாரு? நம்ம பிள்ளையோட வீட்டுக்கார வரப்போறவர் தானே. இந்த நம்ம பிள்ளைக்கு இப்படி செலவு பண்ணுறாரு, அப்போ அவங்க மச்சானை விட்டுருவாரா? சொல்லுங்க பாப்பா. நீங்கள் தான் 10 ரூபா கொடுக்கறதுக்கு கணக்கு பார்க்குறீங்க, அதனால தான் மாப்பிள்ளை எல்லாமே பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு. விடுங்க, அவங்க பார்த்துப்பாங்க.
நான் சொல்ற கடமைக்கு சொல்லிட்டேன், பின்னாடி எதுன்னா நீங்க தான் பாத்துக்கணும், அவ்வளவுதான்.
Are you happy?
சத்தியமாக சொல்கிறேன், இன்னைக்கு உங்கள் கூட இருந்த இந்த ஒரு நாளே என் வாழ்க்கைக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. என் வாழ்நாளில் நான் இப்படி ஒரு நாள் கூட சந்தோஷமாக இருந்ததே இல்லை. அவ்வளோ ஸ்வீட் மெமரிஸ். ஐயோ, என்னைய வந்து ஒரு பிரின்சஸ் மாதிரி வச்சுக்கிட்டீங்க நீங்கள்.
ஹே, நீ என் பிரின்சஸ் கிடையாது, என்னோட ராணி.
என்ன
என் ராணியை எப்படி வச்சுப்பேன்? இவ்வளோ பண்ணியிருக்கேன், எனக்காக அந்த 3 வார்த்தையை சொல்லலாமே.
என்னது?
சொல்லு, உனக்கு என்ன தெரியாதா என்ன? சொல்லுமா.
ஓஹோ, அப்போ காலையிலேருந்து இவ்வளோ செலவு பண்ணது அந்த 3 வார்த்தைக்காக தானா?
ஏய், செலவு எல்லாமே வந்து அந்த வார்த்தைக்கு அப்புறம்தான். நான் கேட்டது அது மட்டும்தான். நீ அதை சொன்னாலும் சரி, சொல்லாம போனாலும் சரி, அதுக்காக நான் வருத்தப்பட மாட்டேன்னு இல்லை, வருத்தப்படுவேன். பட் ஓகே, உனக்கு என்னைக்கு சொல்லணும்னு தோணுதோ அப்பயே சொல்லு. அவ்வளோதானா? ஓகே. ஓஹோ, சொல்ல போறீங்களா மேடம்?
I love you.
ஏய், வார்த்தையை மட்டும் சொல்லுன்னா. ஏய், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஃபோன் பண்ணுங்க, நான் போகிறேன்.
வெக்கமா? ஏ அமுதா, அமுதா, என்ன பண்ணி தொலைச்ச? என் நெஞ்சு கொள்ள ராட்டினம் போல் சுத்துறதே.
சாப்பாடு எடுத்து வைக்கவா?
அவங்க வரட்டும், எல்லாம் பேசிட்டு இருக்காங்களா, வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்துக்கும் சாப்பாடு எடுத்து வைப்ப.
ஐயோ லூசு, என்ன நினைப்பேன்னு தெரியலையே.
ஆமாம், ஷாப்பிங்லாம் முடிஞ்சிச்சா?
ஆ முடிஞ்சதுமா.
என்னம்மா மாப்பிள்ளை நல்லா பார்த்துக்கிட்டாரா?
அதெல்லாம்மா விடுறதுக்கு தான் மனசே இல்லை. இப்போ கூட வெளியே அப்படியே நம்ம வந்து அவுட்டிங் போயிட்டு வருவோம் அப்படின்றாரு. ஐயோ காலையில் வந்து டைம் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
இப்படிதான் மாப்பிள்ளை கிட்ட அன்பா பேசி இருக்கணும், சரியா? உன் மேலே எவ்வளோ உயிரை வச்சிருக்காரு.
சந்தோஷமா இருக்கிறதெல்லாம் சரிதாம்மா, ஆனாலும் ரொம்பவும் வச்சுக்க வேணாம், சரியா?
ஏங்க நீங்க கம்முனே இருக்க மாட்டீங்களா?
இங்க பாரு, எதுக்கும் ஒரு லிமிட் இருக்கு சரியா? கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி எல்லாம் சுத்துனதெல்லாம் போதும். நீ கல்யாணம் ஆயிடும், அதுக்கப்புறம் நீங்க எங்க வேணாலும் போலாம் வரலாம். இனிமே அப்படியே கொஞ்சம் குறைச்சிக்கோங்க.
ஆமா, உங்க அப்பா கிட்ட சொன்னா ஒரு காரியம் உருப்படாது. நீ வாமா, எங்கெல்லாம் போயிட்டு வந்த, துணியெல்லாம் காட்டு வா.
ஆனா எனக்கு என்னமோ தெரியல, அமுதாவோட இந்த மாப்பிள்ளையோட விஷயத்துல மட்டும் மனசு உறுத்தலாவே இருக்கு. ஒண்ணுமே சரியா படல. சரி, எல்லாம் நல்லபடியா அமைஞ்சா சந்தோஷம்தான். பாக்குறதுக்கு பையன் நல்லவனாதான் இருக்கான். நம்ம பிள்ளையும் நல்லா தாங்குறாரு. இவ்வளவு பெரிய தப்பு பண்ணியுமே அதை மறந்து நம்ம பிள்ளையோட அன்பா இருக்காரு. நினைக்கும் போது பெருமையா தான் இருக்கு. இருந்தாலும் ஒரு பக்கம் பயமும் பதட்டமுமாவே இருக்கு. நல்லா இருந்தா சந்தோஷம்தான்.